பொதுக்கூட்டம் போட்டால் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து மின்சார வாரியத்தில் அவங்களோட அவங்களோட அரசாங்கத்தில் திருட்டுத்தனமாக கரண்ட் திருடி பிரகாசமாக எரியும் இங்கே பார்த்தீங்க இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற லைட்லாம் போன் பண்ணியும் இன்னும் பத்து வரைக்கும் லைட் எரியலாம் எவ்வளவு வந்து பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது

எங்களை மாயன் நடைகளா நீங்க சொன்னா போதா நீங்களும் உங்க சூழ்ச்சி கட்சியில இருக்கிறீங்க வந்து கட்சியில் கொடுக்கல அவசியம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு நிலம தலைகளா மாறிடுச்சு இன்னைக்கு பலாயிரம் இஸ்லா பெண்களும் கிறிஸ்துவர்களும் ஜெயினங்களும் இன்னைக்கு படைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியில வந்து சேர்ந்து இருக்கிறாங்க காரணம் என்னன்னா ஒரு சாதாரண குடிமகன் தன் தாயிரத்த கூட பொதுமக்களுக்காக உழைக்க முன்னேற்ற யாருன்னு தெரிஞ்சு இன்னைக்கு பாரதிய ஜனதா இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க ஐந்தாவது கடமையான அஜி காங்கிரஸ் காங்கிரஸ் போன இருபத்தி ஓராயிரம் பேர் தான் அந்த கோட்டா இருந்தது இன்னைக்கு திரு மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியில ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட்டாவை உயர்த்தி இன்னைக்கு சவுதி மன்னரிடம் பேசி இந்தியாவில் இருக்கிற ஏழை இஸ்லாமியர்கள் வசதி கம்மியா இருக்குனால ஏழு ஏழு லட்சம் பத்து லட்சம்லாம் கொடுத்து செலவு பண்ணி வர முடியாதுன்னு சொல்லி அந்த கட்டணத்தை குறைத்து வெறும் ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு இன்றைய அஜய் பயணத்தை வந்து சிறப்பாக பண்ணி பல கோடி ரூபாய் மீதி பண்ணி கொடுத்துறாங்க அது மட்டும் இல்லை இன்னைக்கு இஸ்லாமிய பெண் பெண்கள் நீங்கள் அஜய் செய்யணும்னா ஒரு ஆண் துணை தேவை போக முடியாத நிலைமை இருக்கும் பொழுது சவுதி மன்னரிடம் போய் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் எங்கள் இந்திய மக்களுக்காக அந்த சட்டத்தை கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி அதையும் கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரம் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு பயணம் செஞ்சு இன்னைக்கு அரசாங்கத்திலிருந்து ஏகப்பட்ட பணம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி இஸ்லாமியர் மக்களுக்கு என்ன தேவைன்னு முக்கியமாக பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாரு அது மட்டும் இல்லை இன்னைக்கு கூட வந்து திமுக திமுக தலைவர் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா இஸ்லாமியர் மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் உங்களுக்கு கரூர் பல்லப்பட்டை சேர்ந்த சாத்திகி பாசா யாரு நம்ம எம்பிஆர் ராசா அவரோட நண்பர் தான் அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார் உங்க வரலாறு அது போக மணல் தடுக்கிறதுக்காக இருந்த ஒரு பொது சேவை செய்யறவரை லாரி விட்டு கொண்டீங்க மூன்றதாக ஐதூர் அலின்னு ஊத்துரு அவரையும் அப்படிதான் அவர் வந்து காவல் அதிகாரி ஓய்வு காவல் அதிகாரி அவர் அப்படித்தான் நீங்க வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடியே அவர் எனக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு காவல் நிலையத்துல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க இப்ப படுகொலை செய்யப்பட்டார் இவருதான் வந்து சிறுபான்மையர் மக்களுக்கு பாதுகாப்பு நீங்களே சொல்லுங்க